ஆறு, காவிரி ஆறு, மாய நிலையில் இருக்கக்கூடிய அமுதா ஆறு, இந்த 3 ஆறுகளும் சந்திக்கக்கூடிய முக்கூடல், அதாவது முக்கூடல்னு சொல்லுவாங்க, கூடுதுறை கூடி சேரக்கூடிய அந்த இடம்தான் இந்த இடம். இந்த இடத்துக்கு பேர் கூடுதுறை முக்கூடல், இல்லைன்னா திரிவேணி சங்கமம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இது எங்கே இருக்குன்னா ஈரோடு மாவட்டத்தில் பவானியில் இருக்குது. ஸோ காவிரி ஆறில் தண்ணி ஓரளவு இருக்குது, ரொம்பலாம் வற்றி போகலை. அதாவது இந்த 3 நதிகளும் இந்த இடத்துல சங்கமிக்குது. திரிவேணி சங்கமம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை முக்கூடல் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு ஏரியா தான், அந்த ஒரு பகுதி தான் இந்த பகுதி. சேலத்துலேருந்து, அதாவது கோயம்புத்தூர்லேருந்து சேலம் போகிற அந்த பைபாஸ்லேருந்து லட்சுமி நகர்லேருந்து உள்ளே எடுத்தீங்கன்னா காளிங்கராயன்பாளையம். அங்கேருந்து உள்ளே வரும்பொழுது இந்த காவிரி ஆறு, பவானி ஆறு, அப்புறம் மாய நிலையில் இருக்கக்கூடிய அமுதா அப்படிங்கிற ஒரு ஆறு, இந்த 3 ஆறுகளும் சங்கமிக்கக்கூடிய ஒரு பகுதி தான் இந்த பகுதி. கூடுதுறை, முக்கூடல், இல்லைனா திரிவேணி சங்கமம் இந்த மாதிரி சொல்லுவாங்க. ஸோ இங்கே படகு இருக்குது, ஆறு இருக்குது, இந்த பக்கம் பின்னால் கோவில் இருக்குது. ஈரோடு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பகுதியில் இதுவும் ஒரு பகுதி. இந்த திரிவேணி சங்கமம் அப்படின்னு சொல்லுவாங்க, முக்கூடல்னு. பாலம் வந்து பழைய பாலம், புதிய பாலம் போகும். அந்த பாலத்துக்கு கீழே காவிரி ஆறு தண்ணி போகுது. அது பார்த்தீங்கன்னா அதுதான் வந்து பைபாஸ் சேலம், அதாவது கோயம்புத்தூர் டு சேலம் செல்லக்கூடிய பைபாஸ், சேலத்திலேருந்து கோயம்புத்தூர் செல்லக்கூடிய பைபாஸ். அதில் தான் அங்கே அதுக்கு பக்கத்தில் தான் இந்த கூடுதுறை திரிவேணி சங்கமம், முக்கூடல் அப்படின்னு சொல்லலாம். அந்த ஏரியா இருக்குது. ரொம்ப ஒரு அழகான பகுதி. அதுமாதிரி கோவிலுக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு வந்து நிறைய பேர் வருவாங்க.